மண்ணறை வாழ்க்கை. மண்ணறை வாழ்க்கை என்றால் என்ன? மனிதர்கள் மரணத்திலிருந்து மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவதற்கு மத்தியில் உள்ள காலகட்டமே மண்ணறை வாழ்க்கையாகும். இதற்கு ஃபர்சக் திரைமறைவு வாழ்க்கை என்று கூறப்படும். கபரில் கேட்கப்படும் கேள்விகள் என்ன? ஒருவர் கபரில் அடக்கம் செய்யப்பட்டவுடன் மலக்குமார்கள் அவனிடம் மூன்று கேள்விகளை கேட்பார்கள். ஃபர்ஸ்ட் ஒன், உன்னுடைய இறைவன் யார்? செகண்ட் ஒன், உன்னுடைய மார்க்கம் எது? தேர்ட் ஒன், உங்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதரான முகமது நபியை பற்றி நீ என்ன கருதுகிறாய்? இதற்கு மூமின்கள், என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார்கள் என்று பதிலளிப்பார்கள். காஃபிர்களால் பதிலளிக்க முடியாது. தீயவர்கள் கப்ரில் வேதனை செய்யப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இறந்தவர்களை புதைக்காமல் விட்டுவிடுவீர்களோ என்ற அச்சம் எனக்கில்லையாயின் மண்ணறையின் வேதனையை உங்களுக்கு கேட்க செய்யுமாறு நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்திருப்பேன். கபரில் நல்லோர்களின் நிலை என்ன? மலக்குமார்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நல்லோர்கள் கியாமத் நாளில் அல்லாஹ் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பும் வரை புதுமாப்பிள்ளை தூங்குவது போன்று தூங்குவார்கள்.